கற்பனைக்குள்ளே அமர்ந்திருக்கின்றார்.
இப்படி இருக்க இந்த பாவியாகிய வேதியனுக்கு பசி கொள்கிற வெறி
இவனுக்கு என்ன ஆகின்றது?
அரியால்
தண்ணீர் தகை எழும்பி
தண்ணீர் தகை எழும்பி
தாங்கும் படிகளில் தொங்கும் சக்தியை இறக்கி வைத்தான்.
உடமையை
தாங்கும் படிகளே தப்பா தாங்கும் படிகளே
தொங்கும் உடமையை தொங்கும் உடமையை
தாங்கும் படிகளே
தொங்கும் உடமையை இறக்கி வைத்தான்.
சற்றே இறங்கி வைத்தார்.
கண்ணீர் கையில் கொடி தோண்டி போட்டு கல்லில் மிதித்திடவே
போட்டவன்
கல்லில் மிதித்திடவே
கல்வீடுக்குள்ளே இருந்ததோ சார் கடித்தது பாப்பானே. காலில் கடித்தே விஷத்தினால் கையை விரைத்து விரைத்தெடுக்க
விரைத்து விரைத்தெடுக்க
வேட்டி உடமையும் மெல்ல விழுந்திடுமாம் கிணற்றில்.
நகன்று
வேட்டி உடமையும்
மெல்ல நகண்டே
வேட்டி உடமையும்
மெல்ல நகண்டே
வேட்டி உடமையும்
மெல்ல நகண்டே கிணற்றில்
விழுந்திடமாம் கிணற்றிலே
கையில் உடமை கிணற்றில் கரையில் அவன் விழுந்தான்.
கிணற்றே
கரையில் விழுந்தான்.
கண்டவர் உண்டோ என்று கூப்பிட்டு காட்டில் வதை வதைத்தான்.
கூப்பிட்டு கூப்பிட்டு
பக்குவ தாசியை நாமல் பழி செய்ததாலே
அங்கே தானே
பாம்பை பரம சிவனார் ஏகி விட்டாரே.
பாம்பை பரம சிவனார்
விட்டாரே.
தப்பிசமாகவே மயக்கம் வரும் அந்த நேரம்.
அந்த நேரம்.
தாலகி தாசி கொல்றதவனோ நினைத்தான்.
கானக வழியாக வந்தானே பாவியாகிய வேதியன்.
ஆமா,
இவனுக்கு தாசி கொண்ட ரத்தவரின் காரணமாக தண்ணீர் தாகமானது வருகின்றது.
அவன் தலையில போட்டான் நினைக்கிறான், தண்ணி தாகமாக இருக்கின்றது, நாமெல்லாம் மறந்து விட்டது, காதுகளோ அடைத்து விட்டது, கண்களோ சோர்ந்து விட்டது, நான் தண்ணீருக்கு என்ன செய்வேன் அப்படி திகைத்து கொண்டிருக்கேன்.
ஆமா
அந்த கிணறு இவன் கண்ணு தெரியுது.
ஆமா.
ஓடி போனான்.
ஆ சரி,
கிணத்தை பார்க்க கிணத்தோட தண்ணி நினைக்கிறேன், நம்ம யாருக்குமே பாவம் செய்தோம், செய்திருந்தா இந்த காட்டுக்குள்ள கிணறு தெரியுமா?
ஆமா, என்ன அதுதானே. உம்
அது எங்க தெரியும்?
தெரியட்டுமே.
ஆ
அப்படி தெரிஞ்சாலும் அந்த கிணத்துக்குள்ள தண்ணி இருக்குமா?
அது எங்க இருக்கும்?
இருக்கட்டுமே. அப்படி இருந்தாலும் அதை குரல் தோண்டி கயிறு இருக்குமா?
அது எப்படி இருக்கும்?
ஆண்டு ரொம்ப பக்கம் தான் இருக்கான்.
ஆமா.
அந்த பொட்டலுக்கு கிணத்து பக்கத்துல வச்சு தோண்டி எடுத்து அப்படி கிணத்து போட்டு தண்ணி இறைக்கிறான்.
ஆ
தண்ணி இறைக்கக்கூடிய நேரத்திலே மிதித்திருந்த கல் நகண்டதை, கல்லுக்குள் இருந்து வீரட்டு எழுந்தது தாகமானது.
அப்படி ஏய்
அந்த காலிலை பாம்பானது கடித்தது.
அம்மா அம்மா அம்மா.
அம்மா என்று கையை வைத்தான் பாருங்கள்.
ஆமா.
கிணற்று முதல்ல ஒரு பொட்டணம் இறக்கி வைத்திருந்தானே, அந்த பொட்டணம் ரெண்டு கிணற்றுக்குள்ளே விழுந்தது.
ஆ கரையிலே அவன் விழுந்தான்.
அவன் விழுந்ததுக்கு அப்புறமா நினைக்கிறான், பாம்பு தானே கடிச்சிருக்கு, முதல்ல பாம்பு கடிச்ச விஷயத்துக்கு மருந்து குடிக்கணும், புளியோடி கொண்டு வந்து கிணற்றில் விழுந்த முதல் எடுக்க வேண்டும்.
என்ன நினைக்கிறான்? அதானே. அதுக்கப்புறம் அப்படி என்று
கடந்து இரண்டடி எடுத்து வைக்க அந்த விஷம் தலைக்கேறி அந்த இடத்திலே விழுந்து இறந்தான்.
என்னாகிறது? உயிர் மடிந்தான், இறந்துட்டான்.
ஆமா, கண்ணீர் அஞ்சலி.
ஆமா
அத சொல்றாங்க, பேராசை பெரும் நஷ்டம், அளவுக்கு மீறினால் இந்த பாம்பு கடிச்சதுக்கு அப்புறமும் அந்த பொருளுக்கு ஆசைப்பட்ட பாருங்க, இரண்டு அடி எடுத்து வைக்கிற விஷமெல்லாம் தலைக்கேறி அந்த இடத்துல உயிர் விட்டு விட்டான்.
ஆமா. அமிர்தமும் நன்றி. ஆ ஆ
ஆமா, உம் மூணு பேர் அவுட்டு.
ஆக மொத்தம் இந்த கதையை பேர் அவுட்டு. யார் யாரெல்லாம்?
இந்த வேலவன், லட்சுமி, திரகண்ட நட்டுவன்.
வேலவன், லட்சுமி, ஏம்மா இந்த கதை பாட ஆரம்பிச்சோம்ல, மூணு பேர் பிறந்தாங்க, மூணு பேர் செத்தாங்க,
என்ன? ஆமா, பிறந்தாங்க, இறந்துட்டாங்க.
ஆமா.
கதை முடிஞ்சு மங்களம் பாடு.
ம் மட்டை எடுத்து சாத்திடுவாங்க. என்ன அன்னை, இது இசைக்கமையின் முன்பிறவி.
ஏ முன்பிறவி.
இனிமே தாமா பிறக்க போறாங்க.
அப்படியா?
ஆமா.
அவனை பாடு நாங்க அடிக்க
மூன்று வருடம் உயிரும் ஆவியாகவே கைலாயம் மலைக்கு வருகின்றது.
அப்படி
போன கையில மூவேருமாகவே சென்று பொல்லாத பாவியும் அண்ணனும் தங்கையுமாக
சென்று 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 அங்கே போக கைகள் மூவருமாகவே உன்னத பாவியும் அண்ணனும் தங்கையாகவே
மூவருமாகவே சென்று சென்று அண்ணனும் தங்கையும்
ஆதி சிவனார் இருக்கும் கைலாயம் தன்னில்
தன்னில்
அங்கே தள்ளி தள்ளி தள்ளி
ஆகாத பாவி அப்பால நில்லென்று சொன்னார்.
சொன்னார்.
நில்லென்று சொல்லி நிறுத்தி மறையவன் தன்னை நேரலை அழுந்த மங்கனை பார்த்ததை சொல்வார்.
தன்னை தன்னை தன்னை
சொல்வாள் அவையும் தன்னை பார்த்து
அங்கே நின்று சொல்லி நேரத்தி மாறை தன்னை நேரில் யாழந்த மகனை பார்த்து
கல்லறை கொண்ட பழியை திரும்பவும் வாங்க
வாங்க
வாங்க வாங்க வாங்க.
காசியின் மீதில் பிறப்பிக்க வேண்டும் சிவனே.
சிவனே.
மூன்று வருட உயிரும் ஆவியாகவே கைலாயம் அளிக்க வருகின்றது. பகவான் அண்ணன் தங்கை உயிரை அன்போடு வரவேற்றார்.
அந்த வேதனை பார்த்து சொல்லுகின்றார்.
எப்படி?
ஆகாத பாவி அப்பாலேயில்
ஆ
நில்லென்று நிறுத்திவிட்டு என்ன கேட்கின்றார்?
லட்சியம் பார்த்து கேட்கின்றார். பெண் பாவாய், இரண்டு பேர் தாங்கள் வந்திருக்கின்றீர்களே,
சுவாமி, ஆமா
ஆமா.
யாரம்மா நீங்க?
சுவாமி, பூலோகத்திலே நாங்கள் இரண்டு பேரும் அண்ணனும் தங்கையுமாகவே பிறந்து வளர்ந்தோம்.
ஏய் ஓஹோ,
அம்மை பராரியத்திலே நான் நாட்டியமாடி வந்தேன்.
ஆட்டக்காரி அடிகாரி, ம்,
என் அண்ணன் மத்தளம் கொட்டி வந்தான். ஆமா, அதோ கோட்டைக்குள்ளே இருக்கின்றானே ஒரு பாவி, அவன் தான் கோயில் பூசாரி.
யாரந்த பாவி என்ன செய்தான்?
என் பேரிலே காதல் கொண்டான்.
காதலா?
அவனை தஞ்சம் என்று பின்னால் போனேன் சுவாமி.
ஓஹோ,
முதலுக்கு ஆசைப்பட்டு தலையிலே கல்லை எடுத்து போட்டு கொலை செய்து விட்டான் இந்த சண்டாள்.
அப்படியா?
அந்த கல்லிலே முட்டி முட்டி என் அண்ணனும் என்னோடு இறந்து விட்டார் ஐயனே.
பெண் பாவாய், உனக்கு என்ன வேண்டும் எனக்கு நான் தருகின்றேன்.
என்ன
சுவாமி, எங்கள் இரண்டு பேருக்கும் இன்னும் ஒரு பிறவி தாங்கள் கொடுக்க வேண்டும்.
ஏய், அது என்ன பிறவி?
பூலோகத்திலே ஒரே தாய்வற்றிலே ஒரே சூழலிலே நாங்கள் இரண்டு பேரும் அண்ணனும் தங்கையுமாகவே பிறந்து இவனை மாற்றுக்குலத்திலே பிறவி செய்து அவர் கல்லால் கொண்ட பழி இருகையால் நான் பழிக்கு பழி வாங்க வேண்டும்.
அப்படி ஏய், அப்படித்தானே? யோ வேணாரு சித்திர புத்தம் வேணாரு பூர்வத்துல யாராவது குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்காங்களா?
என்னையா? ஆ ஏட்டு புரட்டி பார்த்து சொல்றையா?
சொல்லு ஐயா.
ஐயா, சோழ நாட்டை ஆண்டு வருகின்றாரே செம்பிய மன்னன், அவருடைய மனைவி திருத்தேவிக்கு குழந்தை இல்லை.
ஏய், அந்த செம்பியை அப்புறம் பண்ணுவோம்.
என்ன?
அந்த செம்பிக்கு சுவர் ஒன்று ரெண்டு பிள்ளைய கொடுங்க ஐயா.
ஆ அப்படியாகட்டும்.
வேறு யாராவது இருக்காங்களா?
இன்னும் காவிரிக்கும் பட்டணத்தில் மாநாக்கன் செட்டி குழந்தை இல்லாமல் இருக்கின்றார்.
ஆமா. அப்படி என்றால் அதற்கு பாவி, அந்த பாவியை மாலச்சட்டி மகனை கொடுங்க.
ஆமா, அப்படியாகட்டும்.
பெண் பாவாய், நீ கேட்ட வார்த்தை இதோ தந்து விட்டேன்.
என்ன?
போ.
இப்படி மூன்று பேரும் வரவாங்கி நிற்க தானே பூமியாண்டு சோழனும் தேவையோ
அப்படியே
ஆகே
ஆக
சந்தோஷத்துடனே வாழ்ந்து இருக்கின்ற
காலம்
அவர்கள் சந்தோஷத்துடனே
வாழ்ந்து இருக்கின்ற காலம் தேனார் மொழியால் திகைத்தந்த செம்பியல் தேவி
அந்த தேவி
செல்வம் இருந்து சந்ததி இல்லாத பாவம் ஏனோ நமக்கு மதலை ஒன்றில்லாத பாவம்
ஏதோ நமக்கு மதலை
தெய்வம் இல்லாத
பாவம் இறந்தால் இறந்தால் இனி சடங்காரதே
செய்வார்
ஏதோ நமக்கு மதலையும்
அதலை ஒன்றில்லாத
பாவம்
இருந்தால் இருந்தாலே இது
இனி சடங்காரது
உய்யோ கோவிந்தனே எத்தனையோ பிள்ளை இல்லா
இல்ல
உடையவர் விதித்த விதி வசமுன்னுதலை கேளாய். அன்பாய் மகனுக்கு நூற்றொரு கிங்கிணி கொஞ்சே
கொஞ்ச
ஆதரவாய் வரும் ஆவினை காண வேண்டாமா.
ஆதரவாய்
பாவினை காண வேண்டாம்.
சோழ நாட்டை ஆண்டு வருகின்றார் செம்பி மன்னனும் திருத்தேவியும்.
ரெண்டு கணவன் மனைவியும் மாப்பிள்ளையும் பொண்டாட்டியும் ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் ஆத்துக்காரன் ஆத்துக்காரி
ஆமா,
எல்லாம் ஒண்ணுதான்.
என்ன ஒண்ணு தானே?
ஆமா,
அவன் கணவன் மனைவியாக வாழ்ந்து வந்தாங்க.
மன்னனும் மனைவியாக வாழ்ந்து வரக்கூடிய நாளையிலே இவர்களுக்கு எல்லா செல்வங்களும் இருக்கின்றது, பிள்ளை என்பது இல்லை.
அப்படி வேற எந்த செலவும் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை.
ஆமாம்,
அதான் எந்த கதை எடுத்து பாரு, குழந்தை பாக்கியம் இல்லை.
ஆமா.
குழந்தை வேணும்னு தவசிக்கிறா அந்த குழந்தை பாக்கியம் கொடுக்க மாட்டாரு.
ஆ
வேண்டாம் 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 வேண்டாம்னு பத்து பதினஞ்சு பிரச்சனை கொடுத்தவர் பத்துக்கிட்டு இருக்கா.
ஆ
ஆமா,
அதனால குழந்தை பேர் வைக்க மாட்டாங்க. ஏன் மூத்தவனே நடுவனே எப்பா அப்படி கூடுறாங்க.
இளைய ஏன் ரெண்டாவது உள்ளவன அப்படிதான் கூப்பிடுவாங்க.
ஆமா, அந்த காலம் அப்படி கிடையாது. ஒரு குழந்தைக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
ஆமா.
முன்னாடி பத்து பதினஞ்சு பத்துக்கிட்டு இருந்தா.
ஆ
ஆனா குழந்தை பாக்கி இல்லைனாக்கி என் மக்களை பெற்றவர்கள் மகராசி, மக்களை பெறாதவர்கள் ஆண் குழந்தை இல்லைன்னா, பெண் குழந்தை இல்லைன்னா, குழந்தை பாக்கியமே இல்லை என்றால் அது இயற்கை தானே.
மலடி என்று சொல்வார்கள், கொள்ளி எத்தவான்னு சொல்லுவாங்க, பொன்னடி எத்தவான்னு சொல்லுவாங்க, மலடி என்று சொல்வார்கள். ஆமா
ஆனா குழந்தை இல்லாமலே கவலையோடு வாழ்ந்து வந்தார்கள்.
இந்த திருத்தேவியானவள் மன்னவனை பார்த்து,
அவள் என்னம்மா சொல்லுகின்றாள்?
மன்னவா, திருமணம் முடிந்து எத்தனையோ வருடங்கள் ஆகிவிட்டது.
என்ன? ஆமாம்,
இத்தனை வருடமாகி நமக்கு ஒரு குழந்தை இல்லாமல் ஆகிவிட்டதே சுவாமி.
அப்ப திருத்தேவி குழந்தை சொல்லக்கூடியது அந்த கொடுக்கக்கூடிய ஒரு பிரசாதம்.
என்ன
ஆமா,
நம்ம கவலைப்பட்டு என்னம்மா பண்ண முடியும்?
அதானே.
நம்ம தலையில அந்த குழந்தை பாக்கியம் உண்டுன்னா கண்டிப்பா குழந்தை பாக்கியம் நமக்கு உண்டு.
ஆ அப்படி
கவலைப்பட வேண்டும் என்ன?
பிள்ளை இல்லை இல்லை என்று திருத்தேவியும் செவ்விய மன்னனுமாகவே அந்த நாள் ஒரு சோழன் தேவி அசையா
அப்படி
மணிமடந்தை
மணிமடந்தை
அந்த நாள் ஒரு சோழன் தேவி
மணிமடந்தை
அழகோங்கது வையவை உள்ளங்கையவை உடல் அசைய எந்த நாள் எழ முடியாதவம் ஏற்றி முடித்திடவே
எந்த நாள் என்ன முடியாது
ஏற்றி முடித்திடவே
உமையோருடன் உமை பாகரும் மகதேவர் வெளியாய் வெளியாகிய பகவான் உயிர்வேந்தன் முகம் நோக்கி
அந்த வெளியாகிய பகவான்
உயர்வேந்தன் முகம் நோக்கி
அழிலாமனதரனார் அவர் அருளினால் செய்தபடியாய் அரணை அருள் புரிவீர் என்று அம்மை உமை செப்பேன்.
அரணை அருள் புரிவேன்.
அம்மை உமை செப்ப
ஆனால் மதிசடையோன் அந்த வனத்தில் வனமறையோய் வனத்தில் வனமறையோனைய வகுப்போம் என உரைத்தார்.
வனத்தில் வந்த மறையோன்
வகுப்போம் என உரைத்தார்.
விநாயகன் அருளால் இருவேரும் ஒரு உயிராய் இரவோடு அவள் வயிற்றில் பிள்ளை ஊர்ந்து துடித்திடுமா.
இரவோ அவள்
அவள் வயிற்றில் பிள்ளை ஊர்ந்து துடித்திடுமா.
அறிவா தவமொழி மீதினில் ஐந்தோ கைது நிறைய பெண்பாள் உடல் மெலிவாள் இளமான் போல் வலம் வருவாள்.
பெண்பாள் உடல் மெலிவாள் இளமான் போல்
இளமான் போல் வலம் வருவாள்.
பொன்பால் முகமேற்பாள் புவி மீது புரண்டழுவாள். நஞ்சோ நடுவயிற்றில் அந்த நாதன் தரித்தானோ
நஞ்சோ நடுவயத்தில்
அந்த நாதன் தரித்தானோ
வாழை துடை போல சித்திர வர்ண துடை ரெண்டும் வயிறும் அடிவயிறும் கடவயிறும் நோகுதையோ
வயரும் அடிவயரும் கடவயரும்
நோகுதையோ
அழுத்தை உருண்டவள் போல் உடல் கட்டுநாள் ஐயோ பறந்தே உயிர் போகவும் என் கணவனை வர சொல்லுங்கோ.
மறந்தே உயிர் போகுமோ என் கணவனே.
என் கணவரை வர சொல்லுங்க.
கன்னியே பிள்ளை பிறக்கும் கலங்காதே என்றார்.
ரயே.